Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
பதிமூன்று இந்திய நடிகர் நடிகைகளின் நீண்ட கால காதல் உறவுகள். ரியல் லைஃப் மட்டுமன்றி ரியல் லைஃபிலும் காதலித்து திருமணம் செய்து வெற்றிகரமான வாழ்ந்து காட்டிய நடிகர் நடிகைகள். கடுமையான சண்டை காட்சிகள், கரடுமுரடான அடியாட்கள், வீரப்பான அப்பா, திகிலூட்டும் வில்லன்கள் என பலர் இருந்தாலும் ரியல் லைஃபில் காதலியின் கரம் பிடிப்பது எளிது. இரண்டரை மணி நேரத்திற்குள் காதலியை திருமணம் செய்து விடலாம். ஆனால் ரியல் லைஃபில் அப்படி இல்லை. காதலித்து திருமணம் செய்வது எவ்வளவு கடினமோ அதே போலதான் திருமணத்திற்கு பிறகு வாழ்ந்து காட்டுவதும். சிறிய தவறு செய்தால் கூட அப்பவே சொல்லல, இவங்கெல்லாம் இப்படிதான்னு வந்து நிப்பாங்க என கூவ ஆரம்பித்து விடுவார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் காதலில் வெற்றிகரமாக வாழ தேவையான ஒரே விஷயம் காதல்தான். காதலில் எழும் பிரச்சனைகளை காதலால் தான் தீர்க்க வேண்டும். காதலித்து கரம் பிடித்து வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டி ஒரு லட்சணையாக திகழும் பிரபல நடிகர் நடிகை ஜோடிகள். ஜோடி ஒன்று அஜித் ஷாலினி, ஜோடி இரண்டு சூர்யா ஜோதிகா, ஜோடி மூன்று பிரசன்னா ஸ்னேகா, ஜோடி நான்கு ஆர்த்தி கணேஷ், ஜோடி ஐந்து ஷாருக்கான் கௌரி, ஜோடி ஆறு ஜெனிலியா ரித்தேஷ், ஜோடி ஏழு காஜல் அஜய் தேவ்கான், ஜோடி எட்டு ட்விங்கிள் அக்ஷய் குமார், ஜோடி ஒன்பது நாகார்ஜுனா அமலா, ஜோடி பத்து மகேஷ் பாபு நர்மதா, ஜோடி பதினொன்று ராஜசேகர் ஜீவிதா, ஜோடி பனிரெண்டு கார்த்திக் ராகினி, ஜோடி பதிமூன்று சிவரஞ்சனி ஸ்ரீகாந்த். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.